பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை எழுபத்தி ஒன்னில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அட்டகாசமான புதிரோடு சந்திக்கிறோம். மீண்டும் ஒரு எடை போடும் புதிர், நம்முடைய ஞானத்தையே எடை போடும் புதிர். சிவப்பு, மஞ்சள், பச்சை மூன்று நிறங்கள். ஒவ்வொரு நிறத்திலும் ஒரு நூறு கிராம் பந்து, ஒவ்வொரு நிறத்திலும் ஒரு நூத்தி பத்து கிராம் பந்து. மூணு நூறு கிராம் பந்துகள் இருக்கின்றன, மூன்று நூத்தி பத்து கிராம் பந்துகளும் இருக்கின்றன. ஒரு இருபக்க தராசு, இரு தட்டுகளை கொண்ட தராசு இருக்கு. இந்த தராசுல ரெண்டே எடை போட்டு மூணு நூத்தி பத்து கிராம் எடை உள்ள பந்துகளையும் தனியா பிரிச்சு எடுக்கணும். ஒவ்வொரு நிறமா போட்டோம்னு சொன்னா மூணு எடையில நம்ம ஈஸியா போட்டலாம். ரெண்டு எடையில போடுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. உங்களுக்கு எளிதாக தோன்றலாம். நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, சார் ஆர் ஒன் ஒய் ஒன்னை தூக்கி ஒரு தட்டில் போடுங்க சார், ஆர் டூ ஒய் டூ தூக்கி இன்னொரு தட்டில் போடுங்க சார், விலை தன்னால வரும் சார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது வராது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டிட்டு எப்படி மாத்தி யோசிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். R one Y one R two Y two ரெண்டையும் எடை போட்டா ஆர் ஒன் நூறு கிராம்னு இருந்துச்சுன்னு சொன்னா ஆர் டூ நூத்தி பத்து கிராம் இருக்கும். ஒய் ஒன் நூறு கிராம்னு சொன்னா ஒய் டூ நூத்தி பத்து கிராம் இருக்கும். சரி, இப்ப இந்த எடை ரெண்டு எடையும் சமம்னு வச்சுக்கோங்க. R one Y one R two Y டூவும் சமமான எடைகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பக்கத்துலயும் ஒரு நூறும் நூத்தி பத்தும் இருக்கு, அந்த பக்கத்துலயும் ஒரு நூறு நூத்தி பத்து இருக்கு. அதான் அர்த்தம். அப்படின்னா இந்த ஆர் ஒன் நூத்தி பத்துன்னு வச்சுக்கோங்க, ஆர் டூ நூறு, அப்போ ஒய் டூ தான் நூத்தி பத்து கிராம் எடை இருக்கணும். அதனால ஆர் ஒன்னும் ஒய் டூவும் நூத்தி பத்து கிராம் எடை இருக்கலாம், அல்லது ஆர் டூவும் ஒய் ஒன்னும் நூத்தி பத்து கிராம் எடை இருக்கலாம். இதுதான் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இந்த ரெண்டுல எது நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், ஒன்னு ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் எடை போடணும், அல்லது ஒய் ஒன்னையும் ஒய் டூவையும் எடை போடணும். ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் ரெண்டாவது எடை போடுறோம். ஆர் ஒன் நூத்தி பத்து கிராம் எடை இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டுல ஒன்னு கட்டாயம் நூறு, இன்னொன்னு நூத்தி பத்து, அதுல சந்தேகம் கிடையாது. ஆர் ஒன் நூத்தி பத்துன்னு சொன்னா ஆர் ஒன்னும் ஒய் டூவும் நூத்தி பத்து. ஆர் டூ நூத்தி பத்து எடை கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படின்னா ஆர் டூவும் ஒய் ஒன்னும் நூத்தி பத்து. சரி, ஜி ஒன் ஜி டூ இந்த ரெண்டுல எது நூறு கிராம் எது நூத்தி பத்து கிராம் தெரியாது. மூணாவது ஒரு எடை போட்டா தான் ரெண்டுல எது நூத்தி பத்துங்கிறது தெரியும். அதனால ரெண்டு எடையில இந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணி போனோம்னா கண்டுபிடிக்க முடியாது. மாற்றி யோசிப்போம். என்ன செய்யறோம்னு பாருங்க.
ஆர் ஒன் ஒய் ஒன்னு ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டோம், அங்கே எடுத்தது மாதிரி தான். ரெண்டாவது தட்டில் ஆர் டூ ஒய் டூ எடுக்கிறதுக்கு பதிலாக ஆர் டூவையும் ஜி ஒன்னையும் எடுக்கிறோம். இதுதான் மாற்றி யோசிக்கிறது. அட்டகாசமாக நமக்கு விடை வரப்போகுது. இப்ப இப்போ சமமா இருக்காதாக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ சமமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு தேவையான நல்ல தகவல்களை கொடுத்துட்டு சமமாக இருக்க போகுது. ஆர் ஒன் ஒய் ஒன்னும் ஆர் டூ ஜி ஒன்னும் சமம்னு வச்சுக்கிடுவோம். அப்படின்னா அங்க சொன்னது மாதிரி தான் ஒவ்வொரு தட்டுலையும் ஒரு நூறு கிராம் இருக்கு, ஒரு நூத்தி பத்து கிராம் இருக்கு. ஆர் ஒன் நூத்தி பத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஆர் டூ கட்டாயம் நூறு தான். அதனால ஜி ஒன்னா நூத்தி பத்து. அதனால ஒன்னு ஆர் ஒன்னும் ஜி ஒன்னும் நூத்தி பத்தாக இருக்கணும், இல்லைன்னா ஆர் டூவும் ஒய் ஒன்னும் நூத்தி பத்தாக இருக்கணும். ரொம்ப எளிமையா அந்த முடிவுக்கு வந்துடலாம். சரி, இந்த ரெண்டுல எது நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் நம்ம அங்க செஞ்சது மாதிரி தான் ஆர் ஒன் ஆர் டூ ரெண்டையும் தான் எடை போட போறோம். ஸோ ரெண்டாவது R one versus R two, ரெண்டுல ஒன்னு நூத்தி பத்தா இருக்க போகுது, இன்னொன்னு நூறாக இருக்க போகுது. ஆர் ஒன் நூத்தி பத்துன்னு வச்சு கொடுப்போமே அப்படின்னா ஆர் ஒன்னும் ஜி ஒன்னும் நூத்தி பத்து தான். ஆர் ஒன்னும் ஜி ஒன்னும் நூத்தி பத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒய் ஒன் என்னவாக இருக்கும்? நூறாக இருக்கும். ஒய் ஒன் நூறுன்னு சொன்னா ஒய் டூ நூத்தி பத்தாக வந்துடும். அதனால R one G one Y two நூத்தி பத்து பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இல்ல ஆர் டூ தான் நூத்தி பத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆர் டூவும் ஒய் ஒன்னும் நூத்தி பத்து, ஆர் டூ ஒய் ஒன் நூத்தி பத்து வந்துருச்சுன்னு சொன்னா இந்த ஜி ஒன் நூறு தான் இருக்கணும். ஜி ஒன் நூறுன்னு சொன்னா ஜி டூ நூத்தி பத்து வந்துடும். அதனால R two Y one G two இந்த மூணும் நூத்தி பத்து. உடைச்சிட்டோம். ரெண்டே இடையில நம்ம இந்த வாய்ப்பு ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னு சொன்னால் மூணு நூத்தி பத்து கிராம் எடை உள்ள பந்துகளையும் தனியா பிரிச்சு எடுத்துட்டோம். இல்ல சமமாக இல்லை, ஒரு பக்கம் எடை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் R one Y one R two G ஒன்னை விட எடை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க? அதானே உங்க கேள்வி. வாங்க, ஆர் ஒன் ஆர் டூ ரெண்டுல ஒன்னு நூறு இன்னொன்னு நூத்தி பத்து. ஒய் ஒன் ஜி ஒன்ல நம்ம அப்படிலாம் எதுவும் சொல்லிட முடியாது. ஒன்னு நூறுனா இன்னொன்னு நூத்தி பத்துன்னு சொல்ல முடியாது. அதனால R one Y one R two G ஒன்னை விட அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்று இந்த பக்கத்துல ஒரு நூத்தி பத்து இருந்து அந்த பக்கத்துல ரெண்டுமே நூறுன்னு இருக்கலாம். அப்ப இடது பக்கம் கூட இருக்கும். அல்லது ரெண்டுமே இடது பக்கத்தில் இருக்கிற ரெண்டுமே நூற்றி பத்து, வலது பக்கத்தில் ஒன்று மட்டும் நூற்றி பத்து அப்படியும் இருக்கலாம். அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, இதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி ரெண்டுன்னு எடுத்திருக்கேன். ஒன்று புள்ளி ஒன்று, இந்த ரெண்டுல ஒன்று நூற்றி பத்து, இது ரெண்டுமே நூறு அப்படின்னு சொல்றோம். ஆர் டூ நூறுன்னு சொன்னா ஆர் ஒன் கட்டாயம் நூற்றி பத்து, அதனால ஆர் ஒன் நூற்றி பத்து. சரி, இனி ஒய் ஒன் ஜி ஒன் அந்த ரெண்டு எப்படி இருக்கும்? இதுல ஒன்று தான் நூற்றி பத்து, அதனால இதுவும் நூறு, இதுல ரெண்டுமே நூறு, அதனால ஜி ஒன்னும் நூறு. அதனால இந்த ஒய் ஒன்னும் ஜி ஒன்னும் சமமாக இருக்கும், ரெண்டுமே நூறு கிராம் எடை தான் இருக்கும். இதுக்கு ஒரு வாய்ப்பு தான். இன்னொரு வாய்ப்பு ஒன்று புள்ளி ரெண்டுல பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நூற்றி பத்து கிராம், ஆர் ஒன் நூற்றி பத்து கிராம் தான், ஒய் ஒன்னும் நூற்றி பத்து கிராம் தான். ஒய் ஒன் நூற்றி பத்து கிராம், இந்த பக்கத்தில் ஒன்று நூற்றி பத்து கிராம் இருக்கு. ஆர் டூ கட்டாயம் நூறு தான் இருக்க முடியும், ஏன்னா ஆர் ஒன் நூற்றி பத்து ஆயிருச்சு. அதனால இந்த ஜி ஒன் தான் நூற்றி பத்து இருக்கணும். அப்போ இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் கட்டாயம் நூற்றி பத்து, ஒய் ஒன்னும் ஜி ஒன்னும் சமமாக இருக்கும், ரெண்டுமே நூற்றி பத்து கிராம்ல இருக்கும். இப்படி நடக்குமா இப்படி நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி நடந்தாலும் சரி, ஆர் ஒன் கட்டாயம் நூத்தி பத்துங்கிறது தெரிஞ்சிருச்சு, உத்தரவாதம் இருக்கு அதுக்கு. ஒய் ஒன் நூறு இருக்குமா நூத்தி பத்து இருக்குமா அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியணும். அதனால நம்ம என்ன செய்ய போறோம், எடை ரெண்டுல ஒய் ஒன்னையும் ஒய் டூவையும் எடை போட போறோம். இந்த ஒய் ஒன் ஜி ஒன் இருக்கக்கூடிய இதை பார்க்கும்போது எனக்கு தமிழ் திரைப்படத்துல வர ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் சிங்கார கண்ணே, நீ அழுதால் நான் அழுவேன் மங்காத பொண்ணே அப்படிங்கிற மாதிரி, நீ நூறு கிராம்னா நானும் நூறு கிராம், நீ நூத்தி பத்து கிராம் சொன்னா நானும் நூத்தி பத்து கிராம் அப்படின்னு சொல்லி இந்த ஒய் ஒன்னு ஜி ஒன்னும் இருக்கு. இப்ப ரெண்டாவது எடையில நம்ம ஒய் ஒன்னையும் ஒய் டூவையும் எடை போட்டு பார்க்கிறோம். ஒய் ஒன் ரெண்டுல ஒன்னு கட்டாயம் நூறு, நூத்தி பத்து. ஒய் ஒன் நூத்தி பத்துன்னு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் ஜி ஒன்னும் நூத்தி பத்து, கட்டாயம் ஆர் ஒன் நூத்தி பத்து. அதனால R one Y one G one நூத்தி பத்து. இல்ல ஒய் டூ தான் நூத்தி பத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கேஸ் ஒய் ஒன் நூறு தான், ஒய் டூ நூத்தி பத்து, ஜி ஒன்னும் நூறு தான், அப்ப ஜி டூ நூத்தி பத்து. ஒய் ஒன்னு ஜி ஒன்னும் சமம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒய் டூவும் ஜி டூவும் சமம் தானே. அதனால ஒய் டூ நூத்தி பத்து வந்துருச்சுன்னு சொன்னா ஜி டூவும் நூத்தி பத்து. ஆக ஒய் டூ நூத்தி பத்துனா R one Y two G two நூத்தி பத்து. அதனால இடது பக்கம் வலது பக்கத்தை விட அதிகமாக இருந்தாலும் ரெண்டே எடையில நம்ம மூணு நூத்தி பத்து கிராம் எடை உள்ள பந்துகளையும் கண்டுபிடிச்சிடலாம். சார் இன்னொரு மூணாவது வாய்ப்பு இருக்கே, இந்த R two G one R one Y ஒன்னோட பெருசா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னால் இருக்கு. ஆனா அது ஒன்றும் சிரமம் இல்லை. ஏன்?
இங்கே ஆர் ஒன் நூற்றி பத்துன்னு வந்துச்சு இல்லையா, அதுக்கு பதிலாக ஆர் டூ நூற்றி பத்துன்னு வரப்போகுது. ஒய் ஒன் ஜி ஒன்னுக்கு இதே பிரச்சனை தான் இருக்கும். ஒய் ஒன்னையும் ஒய் டூ எடை போட்டோம்னு சொன்னால் நம்ம முடிவு பண்ணிடலாம். அதனால என்ன வாய்ப்பு இருந்தாலும் மூணு நூற்றி பத்து கிராம் பந்துகளையும் ரெண்டே எடையில கண்டுபிடிச்சிடலாம். வாங்க மாற்றி யோசிப்போம்.